ஃப்ரெண்ட்ஸ் வாங்க, இன்றைக்கி வந்து நம்ம ரொம்ப சத்து உள்ளதும் நம்மள சுவையும் மணமாக இருக்கக்கூடிய நம்ம முருங்கைக்கீரை சட்னி தான். சட்னின்னு சொல்லலாம், துவையல்னு சொல்லலாம். நான் வந்து இன்றைக்கி இது தோசைக்கு தான் செஞ்சுருக்கேன். ஆனால் சாதத்துலையுமே கொஞ்சம் பசங்க இருந்ததுனால நான் சாப்பிட்டு பார்த்தா ரொம்பவே சூப்பராக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். அதை பற்றி தான் நம்ம வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது வந்து ரொம்ப சத்து இருக்கிறதுனால நமக்கு வந்து இப்போ பொதுவாக கீரை கூட்டு இந்த மாதிரி தான் வச்சு நம்ம ரொம்பவே சாப்பிடுவோம். ஆனால் இந்த மாதிரி புதுசாக செய்யும்போது நல்ல பிள்ளைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. நமக்குமே கொஞ்சம் டேஸ்ட் நல்லா நல்லா இருக்கிறனால, செய்யறது வேற மாதிரியா இருக்கிறனால நமக்கு எல்லாருக்குமே வீட்டில் உள்ள பெரியவங்க சின்னவங்க எல்லாருமே சாப்பிட்லாம். இப்போ நான் அதுக்கான பொருள்லாம் என்னென்னதுன்னு காமிச்சிருப்பேன், பார்த்துருப்பீங்களா ஃப்ரெண்ட்ஸ். அதாவது காஞ்ச மிளகா வந்து நான் 3 போட்டிருக்கேன். நான் இப்போ வச்சிருக்க அளவுக்கு தகுந்தது. அப்புறம் வெங்காயம் தக்காளி நம்ம வீட்டுக்கு தேவையான அளவு போட்டுக்கலாம். நான் 100 கிராம் வெங்காயம்னா ஒரு 50 கிராம் அளவு தக்காளி சேர்த்துருக்கேன். ஒரு 4-5 பல்லு பூண்டு வந்து உரிச்சிட்டு அதை சேர்த்துட்டு சின்னதாக ஒரு 2 பூண்டு பல்லுன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த அளவுக்கு வந்து இஞ்சியை வந்து தோல் சேர்த்திட்டு நான் சேர்த்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். முருங்கைக்கீரை வந்து நம்ம கைப்பிடி அளவு ஒரு 2-3 அதுன்னு சொல்லுவாங்க, கைப்பிடின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த அளவு வந்து நீங்கள் பார்த்து நான் முன்ன பேசினதுனால அது கரெக்டாக என்னால் குறிப்பிட்டு சொல்ல முடியல. ஆனால் வீடியோவில் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ், அந்த இதை நான் சொல்கிறேன். அப்புறம் வந்து வெள்ளை உளுந்து தான் என்கிட்ட இருந்ததுனால நான் அதை வறுத்து சேர்த்துருக்கேன். அது வந்து ஒரு 10 கிராம் அளவு இருக்குன்னு வச்சுங்களேன், அந்த அளவு சேர்த்துருக்கேன். இதே நம்ம கருப்பு உளுந்துனா இன்னுமே டேஸ்ட்டு நல்லாவும் இருக்கும், சத்துள்ளதும் இருக்கும். நான் என்கிட்ட இப்போ இல்லாதனால நான் இதுதான் சேர்த்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இதை முதல்ல நம்ம அரைக்கும் போது இந்த மாதிரி எல்லாத்தையும் வதக்கி வறுக்க வேண்டியதெல்லாம் வறுத்து இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கணும். முதல்ல வந்து தண்ணி ஊற்றாம நம்ம எப்போதும் துவையெல்லாம் அரைப்போம் இல்லையா, அந்த மாதிரி போட்டு நம்ம அரைச்சிக்கணும். முதல்ல தண்ணி ஊற்றிட்டோம்னா இது வந்து அந்த பருப்பு இதெல்லாம் இருக்கிறதுனால சரியாக அரைப்படாமல் நர நரன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். தேவையான அளவு உப்பு சேர்த்து பெருங்காயத்தூள் வேண்டவங்களும் சேர்த்துக்கலாம். நான் பெருங்காயத்தூள் சேர்க்கல, உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த அளவு நல்லா வந்து நமக்கு அரைப்பட்டிருக்கு. இதுக்கு மேலே வந்து நம்ம உப்பு காரம்லாம் எதுவும் தேவைன்னா நம்ம வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து அதுக்கு 2 மிளகாய் தான் சேர்த்தேன், ஒரு மிளகாய் எடுத்துட்டேன். வேணும்னா நம்ம அதை மாதிரி கூட வறுத்துட்டு எக்ஸ்ட்ரா நம்ம கூடையே குறைச்சி சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி அரைச்சி இந்த மாதிரி விழுதாவே எடுத்துக்கிட்டேன். இந்த பொதுவாக இந்த மாதிரி சட்னி அரைக்கும்போது நம்ம கெட்டியாக சாப்பிட்டா தான் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இல்லைன்னா தண்ணி பிரிஞ்சு வர மாதிரி இருக்கும். சூப்பராக இருந்தது டேஸ்ட்டு ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் செஞ்சு பாருங்கள். இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். Bye friends.